இந்த தோட்டத்தில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்துக்காரர் ஓட்டி பார்த்துட்டோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, ஃபுல்லாக ட்ரையாக போகுது. இல்லைன்னா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி மட்டும்தான் தண்ணி வருது. பெருசாக தண்ணி சோர்ஸே சரௌண்டிங் கிடைக்கல அப்படி மாதிரி சொல்லிவிட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் நீங்கள் சர்வே பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் ஒரு பாயிண்ட் ஒன்று கொடுங்க அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. இது எங்கே என்ன ஏது இது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருக்கீங்க. நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டு சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம பார்த்து கொடுத்துருக்குறாங்க.
Tiruppur மாவட்டத்தில்.
Udumalpettai பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்ததுல நமக்கு ஒன்றும் பெருசாக அதிகமான மட்டம் நீர் மட்டம்ல எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முள்ளக்கிழத்தை கொஞ்சம் தொலைவு பிடிச்சி ஒரு ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாக கிடச்சிது. அடிஷ்னலாக ஒரு ரெண்டு மட்டம் கிடச்சிது. மொத்தமாக ஒரு நாலு மட்டத்தை நம்ம சென்டர் பண்ணி தான் இந்த இடத்த எங்களுக்கு வந்து நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த தோட்டத்துக்காரருமே வந்து பார்த்திங்கன்னா நீர்மட்டம் பார்ப்போம் அப்படின்னு தான் சொன்னார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பா பாயிண்ட்லாம் பார்த்து, அதாவது மேல் மட்டம்லாம் நல்லா எனக்கு தெரியும், ஒரு நூறு அடிக்குள்ளே வர்றது, அதுக்கப்புறம் கீழே டெப்த்தில் வர்றது எனக்கு ஓரளவுக்கு கரெக்டாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவரும் ஆனால் நீரோட்டம் பார்ப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இந்த சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சில போரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதி உள்ள போர் தான் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் ஒரு பத்து போர் அமைச்சாங்கன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு போர் நல்ல போராக இருக்குது. மீதி எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகி போயிடுது, ஃபுல்லாக ட்ரையாக போகுது ஓட்டும் போது. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஈரமண்ணாட்டம் தான் வருது, மற்றபடி ஒன்றும் பெருசாக தண்ணி வசதி இல்லை. ஆனால் இந்த சரௌண்டிங்கில் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாமளும் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். அவங்க கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போர் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் இது ரீபோர் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்டாங்க. ரீபோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி. எதுலேயுமே கீழே ஓட்டலாம் அப்படின்ட்டு மனசுக்கு திருப்தியே இல்லை. ரீபோர் பண்ண சொல்கிறதுக்கு மனசுக்கு திருப்தியே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட்டு தான் நம்ம புது பாயிண்ட்டாக நம்ம அமைச்சு கொடுத்தோம். அவங்க தோட்டத்தில் நம்ம ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்த நாலு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாக இருக்கும், ரெண்டு மட்டம் ஈக்கு மட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
நமக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் ஓரளவுக்கு நல்லா நல்லா திருப்தியாக தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி உறுதியாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருந்தோம்.
மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி அவர் வந்து பார்த்திங்கன்னா சரி உடனே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணி தான் சொன்னார்.
எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆவரேஜாக ஒரு நல்ல மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மட்டம் பார்த்து கிணறுலாம் கூட அமைச்சிருக்காங்க.
ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி, மீதி ரெண்டு மட்டத்தை சேர்த்து ஒரு அரை இன்ச்சு தண்ணி கணக்கு போட்டு நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம்.
கிணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி சப்போர்ட் பண்ணுது.
டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு இல்லை நூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம்.
வெயில் காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி சுத்தமாக வற்றி போயிடுது. அப்போ வந்து போர் போட்டாலும் போர்லேயும் ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல.
நம்ம ஸ்டார்டிங் அதாவது ஸ்டார்டிங் தண்ணி வர்றதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது டு ஏழ்நூறு அந்த ரேஞ்சில் போன மாதிரி தான் தண்ணி வர ஸ்டார்ட் ஆகும்.
அவர் ஏகப்பட்ட Water Diviner கூப்பிட்டு எல்லாமே செக் பண்ணி ஓட்டி பார்த்துருக்காரு. எதுவுமே ஆனால் மனசுக்கு திருப்தி இல்லை. நாம் வச்ச பாயிண்டாவது அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா?
மொத்தமாக ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி ஓட்டுற மாதிரி பிளான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு சொல்லியிருந்தோம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி நைட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி
பண்ணி ட்ரில் பண்ணலன்ட்டு அவர் பிளான் பண்ணி வண்டி வர வச்சிட்டாரு. வண்டி ஸ்பாட்டில் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அங்கே ஸ்பாட்டில் இல்லை, ஃபோனில் தான் ஃபாலோ பண்ணோம். வண்டி வந்துருச்சு, செட் பண்ணி ட்ரில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் சரிங்கண்ணா அப்படின்ட்டு ட்ரில் பண்ண சொல்லியிருந்தார். ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் எதுவும் எல்லாம் ஒன்றும் பெருசாக கசிவெல்லாம் கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றி இருபதுல வந்து பார்த்திங்கன்னா புகையடைக்கு ஈரமண் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக அப்படியே புகையாக தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது டு ஒரு ஏழ்நூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் விழுந்திருக்கு.
அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் வந்திருக்கு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஒரு ஒரு இஞ்சி தண்ணி ஏட்ட தான் கிடச்சிது. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது கல் மா கல் எதுவுமே மாறல. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் ட்ரில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் கீழே அதுக்கப்புறம் அந்த ஏழ்நூறுக்கு அப்புறம் போய் கல் மாறல, ஒரே கல்லாக தான் போச்சு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதோட அந்த பாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு வீட்டு யூஸுக்கு தேவையான தண்ணி மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சு. ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நம்ம எடுக்க முடியல. இந்த பாயிண்ட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் தான் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? நம்ம ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி தான் பாயிண்ட் அமைச்சு கொடுத்துட்டு வரோம். ஒரு சில காரணத்தினால கல் அடுத்தடுத்து கல்லுகள் மாறாமல் ஒரே தொடர்ச்சியாக போகிற கல்லுனால கூட அந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்து போதுமான தண்ணி நம்ம எடுத்து கொடுக்க முடியாமல் சூழ்நிலை உருவாயிருது. சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சொந்தமாக போர்வெல் சொந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் சரிங்களா? இதை தவிர வேறு சந்தேகம்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.